ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS land promoters. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு வீட்டு மனை தான். அதாவது எல்லா வீடியோஸும் என்னடா இவங்க குறைஞ்ச விலை குறைஞ்ச விலை அப்படின்னு சொல்கிறீங்கன்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த இடம் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே குறைஞ்ச இடம் தாங்க. இது வந்து நாகர்கோவில், அதாவது நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஏரியாவில் இருளப்பபுரம், அதாவது பீச் ரோடு இருளப்பபுரம், அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா என்ஜிஓ காலனி, என்ஜிஓ காலனிக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா முகிலன் விளை, முகிலன் விளையில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்ட ஒரு ஆடிட்டோரியம் இருக்குது. அதோட சார்ந்து வீடுகள்லாம் நிறைய இருக்குது. இந்த ஏரியா, அதாவது இந்த வீட்டோட சேர்ந்து தான் நமக்கு ஒரு 7.5 சென்ட், கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 சென்ட் நமக்கு இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்காங்க. இது நமக்கு மனையோட ஒட்டி இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆடிட்டோரியம். நம்ம மனையோட முன் வசம் உள்ள ரோடு, இதில் தான் நமக்கு அந்த மண்டபத்துக்கு டேர்ன் பண்ணுற ரோடு இருக்குது. இந்த ரோட்டில் இருந்து நமக்கு, அதாவது இந்த ரோடு பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 25 அடி வீதி இருக்கும், 25 அடிக்கு மேலே தான் இருக்கும். இதில் இருந்து நமக்கு ஒரு 16 அடி பாதையில், 16 அடி பாதையில் மண் ரோடு தான். இதிலேருந்து ரொம்ப ரொம்ப பக்கம், அதாவது அந்த மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம். இந்த மெயின் ரோட்லேருந்து நமக்கு ஜஸ்ட்டு, அதாவது ஒரு 2 மனை தாண்டி நம்ம மனை இருக்குது. நம்ம மனை பார்த்திங்கன்னா நம்ம கிழக்க பார்த்து ஒரு 16 அடி பாதையில் முகிலன் விளை ஜங்ஷன்லேருந்து பார்த்திங்கன்னா வெறும் ஒரு 350 மீட்டர் தொலைவில் தான் இருக்குது. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, வெறும் 350 மீட்டர் தொலைவிலங்கும்போது அரை கிலோமீட்டர் வரை வரலை. ஒரு அரை கிலோமீட்டர் வந்தால் தான் நமக்கு ஒரு கிலோமீட்டர்னே சொல்ல முடியும். இது 350 மீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு லேண்டு. அதாவது இந்த லேண்டு பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து நல்ல நீளமாக இருக்குது. அதாவது பாதையோடு சேர்ந்து ஃப்ரண்டேஜ் ரொம்ப நீளமாக இருக்குது. ரொம்ப நீளம்னு சொன்னீங்கன்னா நமக்கு 7.5 சென்ட்லேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு வித்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 60 அடி இருக்குது. அந்த 60 அடியில் இருந்து நமக்கு எத்தனை ஃப்ரண்டேஜ் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். இந்த இடம் வந்து கொஞ்சம் தெளிவாக க்ளீன் பண்ணி போட்டிருக்கலாம். ஆனால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை, நல்ல தெளிவாக சமமான பூமி தான். பக்கத்தில் மண்டபம் இருந்து அந்த பில்டிங் தான் பார்க்குறீங்க. அதனால் உங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 2 வீடு போடுற அளவில் இடம் இருக்குது. அதாவது 7.5 சென்ட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 2 ஃப்ரண்டேஜ் ரொம்ப நீளமாக இருக்கிறதுனால 2 மனையை உங்களுக்கு பிரித்து 2 வீடாவோ போடலாம். வீடு போட்டு சேல் பண்ணுறதுக்கும் ஏற்ற இடம். ஏன்னா பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனிகள்லாம் இருக்குது. அதாவது மில் இருக்குது, ரைஸ் மில் இருக்குது. பார்த்திங்கன்னா எந்த ஒரு பாதிப்புள்ள கெமிக்கல் கம்பெனிகள்லாம் கிடையாது. அது ஒரு மரப்பட்டறை, ஒரு பிரம்மாண்டமான மரப்பட்டறை இருக்குது. அந்த பட்டறை வந்து நமக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, நமக்கு நல்லது தான். பார்த்திங்கன்னா பக்கத்தில் வலை கம்பெனி, அப்புறம் பார்த்திங்கன்னா ரைஸ் மில்லு, அப்படி எல்லாமே இருக்குது. அதனால் உங்களுக்கு இந்த இடம் வந்து நல்ல பிக்கப் ஆகிற இடம். அதாவது முகிலன் விலையிலேருந்து 350 மீட்டர் அப்படின்னா பார்த்துக்கிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 5.5 லட்சம் தான் கேட்குறாங்க, குறைச்சி பேசிக்கலாம். Thank you friends.